800 கிலோ சிறு தானியங்களை கொண்டு பிரதமர் நரேந்திர மோடியின் உருவத்தை 12 மணி நேரம் இடைவிடாது பிரம்மாண்ட ஓவியம் வரைந்து உலக சாதனை படைத்த 8ஆம் வகுப்பு மாணவி. சென்னை கொளப்பாக்கத்தை சேர்ந்த பிரதாப் செல்வம் சங்கீராணி தம்பதியின் மகள் பிரெஸ்லி ஷிகைனா. இவர் வேலம்மாள் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் ஓவிய கலை மீது ஆர்வம் கொண்டதால் அதில் சாதனை படைக்க விரும்பியதால் பிரதமர் மோடியின் புகைப்படத்தை வரைய விரும்பினார். அதன்படி செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு 600 சதுர அடியில் சிறுதானியம் மூலம் பிரம்மாண்டமாக பிரதமர் மோடியின் உருவத்தை மாணவி பிரெஸ்லி ஷிகைனா வரைந்தார். சுமார் 800 கிலோ சிறுதானியங்களை கொண்டு காலை 8:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை சுமார் 12 மணி நேரம் வரை சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவிக்கு பிரெஸ்லிக்கு யுனிகோ உலக சாதனை நிறுவனம் உலக சாதனை அங்கீகரித்து அதனைத் தொடர்ந்து யுனிகோ உலக சாதனை நிறுவனத்தின் இயக்குனர் சிவராமன் சாதனையை படைத்த மாணவிக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்தார். இந்த உலக சாதனை நிகழ்வினை யூனிகோ நடுவர் செழியன் குமாரசாமி, அசோக் குமார் ஆகியோர் பகுப்பாய்வு செய்தனர். சாதனை படைத்த மாணவிக்கு பள்ளி நிர்வாகி, முதல்வர், பெற்றோர், உறவினர்கள் பாராட்டி மகிழ்ந்தனர். ஏற்கனவே ஒடிசா மாநிலத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு 20 பெண்கள் ஒன்றிணைந்து 225 சதுர அடியில் 24 மணி நேரத்தில் வில் லோகோவை வடிவமைத்ததே உலக சாதனையாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை ஒரே ஒரு மாணவி பிரெசிலி 12 மணி நேரத்தில் 600 சதுர அடியில் வரைந்து சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் வந்துட்டு பிரஸ்லி. நான் வந்துட்டு 8th standard வந்துட்டு வேலம்மாள் போதி கேம்பஸ் கொளப்பாக்கம்ல படிக்கிறேன். வர டியூஸ்டே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருடைய பர்த்டேக்காக நான் வந்துட்டு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் மில்லட்டில் வந்துட்டு ஒரு போர்ட்ரேட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு யுனிகோ வேர்ல்டு ரெக்கார்டில் வந்துட்டு வரும். இதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட பிரின்ஸிபல், என்னுடைய ஆர்ட் டீச்சர்ஸ், அப்புறம் டீச்சர்ஸ், அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks. நன்றி. இது நடைமுறைப்படுத்துறதுக்காக நான் வந்துட்டு 1 வீக் ட்ரைனிங் எடுத்தேன். இது வந்துட்டு ஒரு புதுசாக யூனிக்காக ஒன்று பண்ணணுன்ட்டு நினச்சிட்டு நான் வந்துட்டு இது ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்துட்டு ராகி, கம்பு, சோளம் வச்சு வரையணும். இது ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருந்தது. நான் வந்துட்டு இதை டைம் பண்ணணும்னு நினச்சி ஒரு மோட்டிவோட பண்ணேன். அவங்க வந்துட்டு நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் டீச்சர்ஸ் வந்து எனக்கு கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து என்னை கரெக்டாக பண்ண வைக்கிறாங்க.